Hello viewers, Siragadikka Aasai next week new promo. இந்த இடத்துல ரோகிணி இருந்துட்டு மனோஜ் பணம் கொடுக்கறது எனக்கும் சரியாக வராத மாதிரி தான் இருக்குது, என்ன பண்ணலாம், கொடுக்கலாமான்றாங்க. வேறு வழியில் கொடுத்து தான் ஆகணும், இல்லைன்னா அவங்க வேற ஒருத்தருக்கு வந்து இந்த வீட்டை கொடுத்துருவோன்னு சொல்கிறாங்களே ரோகிணி, அப்படி இருக்கும்போது என்ன பண்ண முடியும் நம்மளாலன்றாங்க. அதுக்கப்புறமா சரி ஓகே அப்படின்றாங்க. அப்புறம் அந்த பணத்தையுமே கொடுத்துறாங்க. என்னடி அந்த பணத்தை கொடுத்துட்டாங்க, அம்மா அது அவங்களுடைய பணம், அவங்க என்னத்தையும் பண்ணிட்டு போட்டோமான்றாங்க. நாம் ஏதாச்சும் சொன்னாங்கன்னா நாம் கெட்டவங்க ஆகிடுங்கன்றாங்க. எதுக்குமா அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், அவங்களோட விஷயம் ஏதோ அவங்க பார்த்துக்கிட்டோமான்றாங்க, நம்ம எதுவும் குறுக்கால போய் பேச வேண்டான்றாங்க. சரிடி எல்லாமே அவங்களுடைய நல்லதுக்காக தான் சொல்லிச்சு, ஏன்னா இது வந்து அபசகுணம் மாதிரி தான்டி, ஏதாச்சும் கண்டிப்பாக நடந்துடும், அதுக்காக தான் அம்மா நீ எதுவும் வாய் வச்சு அது நடந்துரும்னு சொல்லாதம்மா, அப்புறம் உன்னால நடந்துருச்சுன்னு சொல்லுவாங்க, அவங்கள பற்றி உனக்கு தெரியாதுன்றாங்க. சரிடி மீனான்றாங்க. அதுக்கப்புறம் பணத்தை கொடுத்துட்டு இந்த வீட்டு சாவியை கொடுத்துறாங்க. அவ்வளோதான், இனி நீங்கள் அந்த வீட்டில் இருக்கலாம் அப்படின்றாங்க. இனி அந்த பிரச்சனையும் வருது, சரி ஓகே அப்படின்றாங்க. இருந்தாலுமே மனோஜ் இருந்துட்டு ரோகிணி எனக்கு ஒரு மாதிரி கவலையாகவே இருக்குது, ஏன்னா இது மாதிரி கொடுக்கறது எனக்கு விருப்பமே இல்லை, டக்குன்னு வந்து இப்படி ஒரு அபசகுணம் நடந்துருச்சு, அதெல்லாம் யோசிச்சு பார்த்தா ஒரு மாதிரி கவலையாக இருக்குது அப்படின்றாங்க. அதெல்லாம் நினச்சா வேலைக்கு ஆகுமா மனோஜ், அதெல்லாம் நினச்சி கவலைப்பட வேண்டாம் சரியா, இனி நம்ம சந்தோஷமாக இருக்க போகிறோம், இனி நம்மளுக்கு போய் என்ன பிரச்சனை வரப்போகுது அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்காங்க. அதோடு இந்த எபிசோட் முடிச்சிருக்காங்க. Thank you.